வீடியோவில் ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் அழகு. அழகுனா பொலிவு, எழில், வனப்பு. இரக்கம் அருள், பரிவு, கருணை. கிளினா தத்தை, சுகம், கிள்ளை. மலைனா வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. கதிரவன்னா சூரியன், பகலவன், ஞாயிறு. கடல் பறவை, முந்நீர், உவரி, ஆழி. குழந்தை மகவு, குழவி, சேய், மதலை. செய்யுள்னா பா, கவிதை, யாப்பு. சொல் பதம், மொழி, கிளவி. நெருப்பு தீ, அனல், கனல். பெண்கள் மடவார், மின்னார். வயல் கழனி, பழனம், சேய். உலகம் காசினி, புவனம், பூதலம், ஞாலம். காடு வனம், அடவி, ஆரண்யம். உடல் யாக்கை, தேகம், மேனி, சரீரம். இந்த வீடியோவில் முக்கியமானது மட்டும் கொடுத்துருக்கேன். ரிமைனிங் உள்ளதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.